ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ஸ்பெஷல் பார்க்க போகிறோம்னா நெல்லிக்காய் துவையல் தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு முதல்ல பார்த்துடலாம். நெல்லிக்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன், பட்டை மிளகா, பூண்டு, சின்ன வெங்காயம், கடலப்பருப்பு, வெள்ளை உளுந்து, இஞ்சி, நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்திருக்கேன், தேங்காய் கீத்து போட்டு வச்சுருக்கேன். இதை வச்சு எப்படி ஈஸியாக வீட்டிலையே நெல்லிக்காய் துவையல் செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். நான் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சோடனே கடலப்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சவந்தோடனே கொஞ்சோண்டு உளுந்து சேர்த்துக்கலாம். பருப்பும் உளுந்தும் நல்லா செவந்துருக்கட்டும். கடலப்பருப்பும் உளுந்தும் நல்லா செவந்துருச்சு. இப்போ நான் இஞ்சி எடுத்து வச்சுருந்தேன், இஞ்சி போட்டுக்கிறேன். அடுத்த பூண்டு, நெக்ஸ்ட்டு எடுத்து வச்சுருந்தா பட்டை மிளகாவை போட்டுக்கலாம். பட்டை மிளகா நல்லா செவந்துருச்சு. நான் நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த சின்ன வெங்காயத்தையும் போட்டு வதக்கிக்கலாம். நெல்லிக்காய் சைஸுக்கு எடுத்து வச்சுருந்தா புளியையும் போட்டுக்கலாம். எல்லாம் வதங்கினோடனே நம்ம எடுத்து வச்சிருந்த நெல்லிக்காயையும் போட்டு நல்லா வதங்க விட்டுக்கலாம். நெல்லிக்காய் நல்லா எண்ணெயில் வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நெல்லிக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த தேங்காயும் சேர்த்து போட்டு வதக்கிக்கலாம். நெல்லிக்காய் நல்லா இப்போ செவந்துருச்சு. செவந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஆற விட்டு அரைச்சிக்கோங்க. நல்லா ஆறிடுச்சு. உப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். சுவையான நெல்லிக்காய் துவையல் ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.